Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Bottle Radha. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான குரு சோமசுந்தரம் டைல்ஸ் பதிக்கிற ஒர்க் பண்றவர். அவரோட ஒய்ஃப் சஞ்சனா நடராஜன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு. அழகான ஃபேமிலி. ஆனா இந்த அழகான ஃபேமிலிக்கு பெரிய பிரச்சனை குரு சோமசுந்தரம் அவரோட குடிப்பழக்கம். குடிப்பழக்கம்ங்கிறது எக்ஸ்ட்ரீமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு குடி நோயாளியாவே இருக்காரு. அந்த குடிப்பழக்கத்தினால அவரோட ஃபேமிலி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. ஒரு கட்டத்துல கோபமாகிற ஹீரோயின் இவர் எப்படியாவது திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுவாழ்வு மையத்துக்கு குரு சோமசுந்தரத்தை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Bottle Radha. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் இந்த படத்துக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒரு டிராமா மோட்ல இருக்க ஒரு படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாகவே கொடுத்துருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் நல்லா இருந்துச்சு. ஏரியோரம் வீடு, டாஸ்மாக் கடைங்க, மறுவாழ் மையம்னு 2-3 சின்ன லொக்கேஷன்ஸு ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கில் அழகாகவே கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததான் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஹீரோவாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்க குரு சோமசுந்தரம் செமையாகவே பண்ணியிருக்காரு. அந்த குடி நோயாளி கேரக்டரை அவ்வளோ அழகாக உள்வாங்கிட்டு அவரோட மொத்த பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்காரு. நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் சஞ்சனா நடராஜன், அந்த கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு, இந்த மாதிரி ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்களும் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஜான் விஜய், இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்கள்ல இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டர், அதை அவர் நல்லாவே பண்ணியிருந்தாரு. லொல்லு சபாமாறன் படத்துல வர காமெடி சீக்வன்சஸ்க்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால நிறைய இடங்கள்ல நமக்கு சிரிப்பு வர மாதிரி இருந்துச்சு. இவங்க மட்டும் இல்லாம படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவு சுவாரஸ்யமாகவே போச்சு. சில இடங்கள்ல டல் மூமெண்ட்ஸ் மாதிரி இருந்தாலும் நிறைய இடங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல படம் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிப்பீட் ஆகுற மாதிரியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்ல நிறைய இடங்கள்ல டாக்குமெண்ட்ரி படம் பார்க்குறோமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்குற மாதிரி சீன்ஸ் இருந்துச்சு. அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் லேகாக போயிட்டு தான் இருந்துச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் இவங்க சொல்ல வர கருத்து இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக தேவையான கருத்து தான். ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் பெட்டராகவே பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஓகே தான், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.